இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். சிம்பிளாக ஒரு வாழைக்காய் ஃப்ரை தான், இஞ்சி பூண்டு எதுவும் சேர்க்காம. ଆଜି କଦଳୀ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି, ବିନା ଗାର୍ଲିକ ରସୁଣ ମିଶିବ ନାହିଁ। வாழைக்காய் வந்து நீங்கள் நான் கட் பண்ணியிருக்கேன்னா அந்த மாதிரி உங்களுக்கு எந்த இது வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிடலாம். କଦଳୀ ଆପଣ କେମିତି ଦରକାର ସେମିତି ସେପ୍ରେ କଟ୍ କରିପାରିବ। ଲୁଣ, ହଳଦୀ, உப்பு, மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். தக்காளியோட ஜூஸ் கொஞ்சம் போடுறேன். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறதுல ரொம்ப சூப்பராக இருக்கும் இது போட்டோம்னா. தக்காளி வந்து டொமேட்டோ ஏன்னா டொமேட்டோர ଖାଲି ஜூஸ் ମିଶିବା ପାଇଁ ଦରକାର। ଅଦା ରସୁଣ ପେଷ୍ଟ ମିଶିବ ନାହିଁ ନା, ସେଇଟା ପାଇଁ ଏ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଲେମନ୍ ବି ମିଶିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ତାପରେ ଟିକେ ମିର୍ଚି ପାଉଡର, କାଶ୍ମୀରୀ ମିର୍ଚି ପାଉଡର, ସେଇଟା କଲର୍ ପାଇଁ। நார்மல் மிக்சட் குழம்பு மிளகாத்தூள்னா ସେଇଟା ବି மிக்ஸ் କରିବା ପାଇଁ ଦରକାର। நான் குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். தக்காளியோட ஜூஸ் போட்டுட்டு அந்த தண்ணியிலே தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். அது கூட வந்துட்டு ஜீரக பவுட்ரு கொஞ்சம், தனியா பவுட்ரு கொஞ்சம், ஜீரக பவுட்ரு ଟିକେ, தனியா பவுட்ரு ଟିକେ மிக்ஸ் କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟିକେ ஆம்ச்சூர் பவுடர், கொஞ்சமாக ஆம்ச்சூர் பவுடர் நான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு வேறு எதுவும் போடாதனால இது கரெக்டாக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. எல்லாம் போட்டுட்டு அந்த டொமேட்டோ சட்னியில் இருக்கிற தண்ணியிலே வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கொஞ்சமாக வந்து கரம் மசாலா பவுட்ரு போட்டிருக்கேன். ଟିକେ ଗରମ ମସଲା ପାଉଡର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ବି ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସିମ୍ପଲ୍ ଜିନିଷ, ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଆମ ପଖାଳ ଭାତ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ସେ କଲର୍ ପାଇଁ। இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன் நான், அந்த கலருக்காக தான் கொஞ்சமாக போட்டிருக்கேன் நான். அவ்வளோதான். எல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணிவிட்டு வாழைக்காவை நம்ம அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு வறுத்துட்டு போனாவே தயிர் சாப்பாடு கூட இப்போ இந்த வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு ரொம்ப அதிகமாக எதுவுமே இது பண்ணாமல் ஒரு சின்ன சைடிஷ் வச்சுட்டு தயிர் சாப்பாடு இல்லைன்னா ரசம் கூட சாப்பிட்டோம்னாவே செம்ம சூப்பராக இருக்கும். மீன் வறுவல் மாதிரியே தான் இருக்கும், மீனோட டேஸ்ட் மாதிரியே இருக்கும். நான்வெஜ் சாப்பிடாத போது வெஜ்லேயும் மீன் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ଆଉ ମାଛ ଫ୍ରାଏ என்ன ସେମିତି ଅଛି, ସେମିତି ଟେଷ୍ଟ ରହିବ। ଆଉ ଏ ଖରା ଟାଇମ୍ରେ ପଖାଳ ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ଟିକେ ରାଗ ବି ରହିବ, ଟିକେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ରହିବ। କଦଳୀ ସବ ମିକ୍ସ କରିକି ମ୍ୟାକ୍ସିମମ୍ 10 ମିନିଟ୍ସ ରଖିକି ତାପରେ ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ରେଡ଼ି ହେଇଯିବ। எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சாவே போதும். ஒரிசால வந்து இப்போ முக்கால்வாசி வந்து ପଖାଳ ଭାତ தான் சாப்பிடுவாங்க. ପଖାଳ ଭାତன்னா சாப்பாட்டில் தண்ணி ஊற்றின்னு சாப்பிட்றது. அதுக்கு சைட் டிஷ் வந்து ஏதாவது ஒரு கீரை, மற்ற எல்லாமே இருக்கும். வெஜ் ஐட்டமில் ஏதாவது ஒரு ஃப்ரை பண்ணுற ஐட்டமும் இருக்கும். அப்போ இந்த வாழைக்காவும் இது மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுட்டு, இன்னைக்கு தேர்ஸ்டேன்றதால வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்க மாட்டாங்க லேடிஸ் எல்லாம். அதுக்கு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு.
ଆଉ ଆମେ ଗୁରୁବାର ଟାଇମ୍ରେ ବିନା ପିଆଜର କରିବା ପାଇଁ ଏଇଟା ସିମ୍ପଲ୍ ଜିନିଷ, ଜଲ୍ଦି ଜଲ୍ଦି ରେଡ଼ି ହେଇଯିବ। ଆଉ ପଖାଳ ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବି ଟେଷ୍ଟ ରହିବ। 10 ମିନିଟ୍ ସେମିତି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ହାତରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ମିକ୍ସ ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ରାଗ ରହିବା ଟାଇମ୍ରେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ସେଇଟା ପାଇଁ கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் தயிர் சாப்பாடு காம்பினேஷனுக்காக. அதனால எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. 10 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த உப்பெல்லாம் உள்ளே இறங்கிடும்ல, அதனால அந்த மீன் ஷேப்பில் கூட ஒவ்வொருத்தவங்க கட் பண்ணிட்டு பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்த ஷேப் பிடிச்சிருக்கோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணலாம். இது கூட நீங்கள் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் அரிசி மாவு போட்டிங்கன்னா இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் நான் இன்னைக்கு அரிசி மாவு யூஸ் பண்ணல, அப்படியே தான் போட போகிறேன். அதனால தான் லாஸ்ட்டு ଟିକେ ଚାଉଳ பவுடர் மிக்ஸ் କରିବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଫ୍ରାଇங் ପ୍ୟାନ୍ ରଖିକି ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ମୁଁ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। இது எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு எண்ணெய் போட்டுட்டு தான் நான் பண்ண போகிறேன். எங்களது வந்து கடுகு எண்ணெய் தான் மேக்ஸிமம் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயிலே பண்ணுங்க. ஆனால் எங்களுக்கு கடுகு எண்ணெயில் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதெல்லாம் மேக்ஸிமம் கடுகு எண்ணெயில் தான் பண்ணுவோம். ரொம்ப எண்ணெய் ஊற்றிட்டு டீப் ஃப்ரை பண்ண வேணாம். அந்த வெயில் டைமில் வந்து ஆயில் ஐட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக சாப்பிட்டா நல்லதுக்கு இல்லை. அதனால கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தோசை தவால நான்ஸ்டிக் தவால வச்சுட்டு ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணாவே, சிம்மில் வச்சுட்டு பண்ணாவே நல்லா கிறிஸ்பியாக வந்துடும், நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. வாழைக்கெல்லாம் வச்சாச்சு. ஒவ்வொன்றா வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணாவே, ஹையில் வைக்காமல் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணாவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ நான் வீட்டில் எவ்வளோ வெஜிடபிள் இருக்கோ அதெல்லாம் காலி பண்ணோம். நாளைக்கு வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம், ஒரிசாக்கு, மாமியார் மாமனார் இருக்கிற ஊருக்கு. அதனால இப்போ இருக்கிற வரைக்கும் எல்லா வெஜிடபிளும் செஞ்சுட்டு காலி பண்ணோம் அப்படின்றதுக்காக இந்த வாழைக்காய் எது எது வெஜிடபிள் இருக்கோ அதெல்லாம் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வச்சுட்டு போனோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ସେଇଟା ପଢ କଣ କହୁଛି ଅଛି। Ingredients.
ଆମ ଗାଁ ବାହାରୁଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ଘରେ କ'ଣ କ'ଣ ଭେଜିଟେବଲ୍ ଅଛି ସେଇଟା କରିକି ଫାଷ୍ଟ ଖତମ କରିକି ଫ୍ରିଜ୍ ସବୁ କ୍ଲିନ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ।
இதெல்லாம் வேணாம், எப்படி பண்றதுன்னு போட்டு how to. எதுவுமே போடவே இல்ல. ரெசிபி Add a glass of water, 200 ml, to 1 liter milk and bring it to boil.
ଆଉ 1 month ଆମ ରହିବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ଗାଁ ଯିବ ଖୁସିରେ ପିଲାମାନଙ୍କୁ ବି ଏବେଠୁ କେବେ ଆସିବ, କେବେ ଯିବ, କେବେ ଯିବ କହୁଛନ୍ତି।
Empty the falooda mix into the boiling milk.
ସେଇଟା ପାଇଁ କାମ ବି ଟିକେ ସିମ୍ପଲ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ରୋଷେଇ ପାଇଁ ଟାଇମ୍ ୱେଷ୍ଟ କରିବ ନାହିଁ କହିକି ମୁଁ ଏ ଜିନିଷ ଗୋଟେ କରୁଛି।
Second, boil the mixture for 10 to 15 minutes while
ଆଉ cauliflower beans normal ଟିକେ ବିନା ପିଆଜର ଫ୍ରାଏ କରୁଛି। ତା ପଖାଳ ଭାତ ଖାଇବା ପାଇଁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ରେଡି କରୁଛି ଏ ଜିନିଷ।
stirring continuously till it becomes creamy.
எல்லாம் ஊருக்கு போகிறதுக்கு சரி நிறைய வேலையெல்லாம் பண்ணின்னு இருக்க முடியாது. Kitchen ரூம்ல வெயிலும் ஜாஸ்தியா இருக்கு.
Creamy எல்லாத்தையும் பாயில் பண்ணியாச்சு
கர்ட் ரைஸ் கூட இதுவே சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வாழைக்காவை சீக்கிரம் சீக்கிரமா அதை வறுத்துட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ள பசங்களுக்கும் பிடிக்கும், வேலையும் மற்ற வேலை நம்ம பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கோம். என்னோட குக்கிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ମୁଁ ରୋଷେଇ କରିବା ଷ୍ଟାଇଲ୍ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆଉ ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ।
ଆଉ କାଲିଠୁ ଆମ ଓଡ଼ିଶାର କ'ଣ କ'ଣ ରୋଷେଇ ହୋଗା, ଆପଣମାନେ କେମିତି ରୋଷେଇ କରିବା ଡିଫରେଣ୍ଟ ସବୁ ଭିଡ଼ିଓ ମୁଁ ଅପଲୋଡ଼ କରିବ, ଦେଖିକି ଏନ୍ଜୟ କରନ୍ତୁ ଆପଣମାନେ। நாளையிலேருந்து எங்கள் நாத்தனாரெல்லாம் ஊருக்கு வருவாங்க. எல்லாரும் அவங்களோட குக்கிங் ஸ்டைல் வேறு வேறு மாதிரி இருக்கும். அவங்க ரொட்டி பண்ணுற ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். எல்லாமே நான் அப்லோட் பண்ண போகிறேன். நாங்கள் போகிற எல்லா இடத்தையும் அப்லோட் பண்ண போகிறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சம்மர் ஹாலிடேஸ் வந்து இருக்கிற டைம் வந்து வேல்யூபிளாக யூஸ் பண்ணுறதா இருக்கணும். நம்ம சொந்தங்களை கூட இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. எங்கேயோ போய் சுற்றி சுற்றி இல்லாத இடத்தெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் மெமரிஸ்னு ஃபோட்டோ எடுத்து வைக்கிறத விட, நம்ம கூட பிறந்தவங்க அப்பா அம்மா கூட நம்மளோட டைமை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பசங்களுக்கும் நல்லதாக இருக்கும்.